கூலி காட்சி லீக் லோகேஷ் வேதனை. கூலி படத்தில் நாகார்ஜுனா நடித்துள்ள ஆக்சன் காட்சி இணையதளத்தில் லீக்கான நிலையில், அப்படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வேதனை தெரிவித்துள்ளார். பலரின் இரண்டு மாத கடின உழைப்பு ஏதோ ஒரு ரெக்கார்டிங் மூலம் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டதாகவும், இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு ஒரு படைப்பின் உணர்வை கெடுக்காதீர்கள் என்பது தனது வேண்டுகோள் எனவும் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
மீண்டும் இணையும் தனுஷ் ஐஸ்வர்யா. தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி மீண்டும் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இருவரும் விலகி இருப்பதாக அறிவித்தனர். இது தமிழ் திரையுலகிலும் ரசிகர் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. சமீபத்தில் குழந்தைகளுடன் இருக்கும் புகைப்படத்தை ஐஸ்வர்யா இன்ஸ்டால் பதிவிட்ட நிலையில், அதற்கு தனுஷ் லைக் செய்தார். இதன் மூலம் இருவருக்கான மனக்கசப்பு நீங்கியுள்ளதாக தெரிகிறது. இரண்டாயிரத்து நாற்பதில் நிலவில் மனிதன் சாதிக்குமா இந்தியா? ரூபாய் இரண்டு புள்ளி பதினான்கு கோடி மதிப்பிலான சந்திராயன் நாலு திட்டம் விரைவில் தொடங்குகிறது. நிலவில் தரை இறங்கி பிறகு மீண்டும் பூமிக்கும் திரும்புவது இந்த திட்டத்தின் நோக்கம். இரண்டாயிரத்து நாற்பதில் மனிதரை நிலவுக்கு அனுப்பும் முயற்சிக்கு இந்த பயணம் அடிப்படையாக இருக்கும். இரண்டாயிரத்து முப்பத்தைந்து இல் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கவும், நிலவு பற்றிய புரிதலை மேம்படுத்தவும் இந்த பயணம் உதவும். இரண்டாயிரத்து இருபத்தேழில் சந்திரன் நாலு விண்ணில் செலுத்த திட்டமிட்டப்பட்டுள்ளது. துணை முதல்வர் ஆகிறார் உதயநிதி. தா. மோ. அன்பரசன் அடுத்த பத்து நாட்களில் உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்பார் என அமைச்சர் தாமு அன்பரசன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இன்னும் ஓரிரு நாட்களில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக நேற்று அவர் துணை முதல்வராக அறிவிக்கப்படுவார் என கூறப்பட்டது. இதற்காக சிஎம் ஸ்டாலின் தலைமையில் திமுக மூத்த அமைச்சர்களுடன் ஆலோசனையும் நடந்தது. எனினும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. ஆயிரம் கோடிக்கு விமானம் வாங்கி அம்பானி. தொழிலதிபர் முகேஷ் அம்பானி புதிதாக போய் எழுநூற்று முப்பத்தேழு மேக்ஸ் ஒன்பது விமானத்தை ஆயிரம் கோடிக்கு வாங்கியுள்ளார். இந்தியாவில் எந்த ஒரு தொழில் அதிபரிடம் இந்த அளவுக்கு விலை உயர்ந்த விமானம் கிடையாது. யுஎஸ்ஏவில் தயாரிக்கப்பட்ட விமானத்தில் பதினொன்று புள்ளி ஏழு ஏழு பூஜ்ஜியம் கே எம் நிற்காமல் பயணிக்கலாம். இதன் உள்கட்டமைப்பு சுவிட்சர்லாந்திலுக்கு அனுப்பப்பட்டு பல கோடி செலவில் மாற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே அவரிடம் பத்து ஜெட் விமானங்கள், இரண்டு ஹெலிகாப்டர்கள் உள்ளன.